இமாச்சலில் ஏற்பட்ட நிலச்சரிவில் மண்ணுக்குள் புதைந்து போன இளம் பெண் ஒருவர் 5 மணி நேரம் போராடி மேலே வந்த சம்பவம் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த 5 மணி நேரம் அங்கு நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். கடந்த வாரம் பெய்த கனமழைதான் மொத்த இமாச்சலையே புரட்டி போட்டது. அங்கு பெய்த பேய் மழையின் கோர தாண்டவத்தால் நிலச்சரிவு ஏற்பட்டது. குறிப்பாக மண்டி மாவட்டம் அருகே உள்ள ஷரண் கிராமத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் துனேஜா என்ற இளம் பெண் மண்ணுக்குள் புதைந்து போயுள்ளார். மண்ணுக்குள் சிக்கிய அவர் மூச்சுவிட முடியாமல் தவித்துள்ளார். எப்படியாவது உயிர் பிழைத்து விட வேண்டும் என்ற தன்னம்பிக்கையில் சுமார் 5 மணி நேரம் போராடி தன் மேல் கிடந்த மண்ணை வெறும் கைகளால் அகற்றியுள்ளார். தன் மீது கிடந்த மண், கற்கள் என அனைத்தையும் அகற்றிக் கொண்டிருந்த போது அவர் மீது மேலும் மேலும் கற்கள் சரிந்து விழுந்துள்ளன. ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாத இளம்பெண் சுவாசித்து விட வேண்டும் என்ற ஒற்றை எண்ணத்தில் தன் மீது கிடந்த மொத்த கற்கள் சகதிகளை அகற்றிவிட்டு மேலே வந்து காற்றை சுவாசித்துள்ளார். இதற்கிடையில் மண்ணுக்குள் புதைந்து போன துனேஜாவை அவரது குடும்பத்தினர் பல இடங்களில் தேடியுள்ளனர். அப்போது துனேஜாவின் கைகள் மட்டும் மேலே தெரிந்துள்ளது. இதனை பார்த்து துடித்து போன துனேஜாவின் குடும்பத்தினர் மண்ணுக்குள் சிக்கிக் கொண்டிருந்த அவரை முழுவதுமாக மீட்டனர். இது குறித்து பேசிய துனேஜா, நிலச்சரிவு ஏற்பட்ட போது யாரும் இல்லை, எல்லோரும் வெளியே ஓடிவிட்டார்கள். கனமழை பெய்து கொண்டிருந்தது. வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்துவிட்டது. மக்கள் வீதியில் அலறியடித்து ஓடிக்கொண்டிருந்தார்கள். நானும் பாதுகாப்பான இடத்தை தேடி வெளியே வந்தபோது திடீரென என் மீது நிலத்தின் ஒரு பகுதி விழுந்து மூடியது. உயிர் பிழைக்க வேண்டும் என நினைத்து வெளியே வந்தேன் என்று பதட்டத்துடன் கூறியுள்ளார். மண்ணுக்குள் புதைந்து போன இளம்பெண் ஒருவர் 5 மணி நேரம் போராடி மேலே வந்து உயிர் பிழைத்த சம்பவம் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.